தமிழ்நாடு தழுவிய அளவிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை இருக்கக்கூடிய அருமை தோழர் வேல்முருகன் அவர்களே, நேரத்தின் நெருக்கடி கருதி இந்த கண்டன கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய கூட்டணி கட்சியினுடைய முன்னணி தோழர்களே, அருமை பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இங்கே பேசிய அத்தனை பேரும் இந்திய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள், எங்களை தவிர. ஆனால் இந்திய கூட்டணி வென்றே தீர வேண்டும் என்று நினைப்பவர்களில் முதல் வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். திராவிட கழகம் தேர்தலில் போட்டியிடுவது இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதே நேரத்திலே ராமன் ஆண்டாள் என்ன, ராவணன் ஆண்டாள் என்ற இந்த பொறுப்பற்ற முறையிலே செல்லக்கூடிய இயக்கம் அல்ல. கண்டிப்பாக ராவணன் ஆள வேண்டும், ராமன் ஆளக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலை. இன்றைக்கு ஒன்றிய ஆட்சி என்று ஒன்று இருக்கிறது. இது சட்டப்படியான அனுமதிக்கப்பட்ட ஆட்சியா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நான் சொல்வது உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக கூட இருக்கலாம். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் முகப்புரையில் செக்குலர், சோசலிஸ்ட் என்ற டெமோக்ராட்டிக் என்ற மூன்று சொற்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் இந்த மூன்றிலும் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆட்சி இன்னைக்கு இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் அதிர்ச்சிக்குரிய ஒரு தகவல் என்னவென்றால், குடியரசு நாள் விழாவிலே ஒன்றிய அரசு விளம்பரம் செய்கிறது, எல்லா ஏடுகளுக்கும் விளம்பரம் கொடுக்கிறது. அதில் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் உள்ள முகப்புரை உள்ள இந்த செக்குலர் என்ற சொல் இல்லை, சோசலிஸ்ட் என்ற சொல் இல்லை. அப்படி என்றால் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக நாட்டிலே ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பிரதமர் அவர்கள் புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறப்பு விழாவிலே அந்த அரசமைப்பு சட்டம் என்று பொறிக்கப்பட்ட கல்வெட்டின் கீழ் நின்று அப்படியே தலை குப்புற விழுந்து வணங்கி உள்ளே சென்றார். ஆனால் அவர் ஆட்சியிலே அரசமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையிலே கொடுக்கப்பட்டுள்ள சோசலிஸ்ட், செக்குலர், டெமோக்ராட்டிக் மூன்று வார்த்தைகளும் கிடையாது.
நீங்கள் சொல்லுங்கள், இது சட்டப்படியான ஆட்சியாக என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ப 5 ஆண்டுகள் முடிவு பெறுகின்றன. ஆனால் மக்களவையிலே ஸ்பீக்கர் இருக்கிறார். இந்த 5 வருட காலமாக டெப்டி ஸ்பீக்கர் என்பவர் கிடையாது. எங்கேயாச்சும் உண்டுகளா? அது இது சட்டப்படியான ஆட்சியா? ஏன் டெப்டி ஸ்பீக்கர் போடல? டெப்டி ஸ்பீக்கர் என்றால் மரபுப்படி எதிர்கட்சிக்காரரை போட வேண்டும். அது நினைச்சு பாருங்க. நம் ஒரே தீர்வு நமக்கு இந்த ஆட்சியை இந்த தேர்தலோடு வீட்டுக்கு அனுப்பவில்லை என்றால், அவர்கள் ஒன்று சொல்லிக் கொண்டிருக்காங்க, ஒரே தேர்தல் ஒரே தேர்தல். மீண்டும் ஆட்சி வந்தால் இதுதான் ஒரே தேர்தல். அதைத்தான் சுற்றி வளைத்து சொல்லுகிறார்கள். மக்கள் மத்தியிலே ஏற்படக்கூடிய விழிப்புணர்ச்சி தான் இதற்கு தீர்வு காண முடியுமே தவிர வேறு கிடையாது. சாதனைகளை சொல்ல முடியல. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னார். ஒவ்வொரு வங்கி கணக்கிலையும் 15 லட்சம் ரூபாய் போடப்படும். அப்படி சொன்னீங்களே, ஏன் செய்யறது கேட்டா அது ஜும்லாங்கிறாரு. எவ்வளவு பொறுப்பற்ற அரசாங்கம், வேடிக்கை காட்டுறீங்களா? ஜும்லனா போற போக்குல சொல்லிட்டு போறதா? அப்படி என்றால் இப்பொழுது இந்திய பிரதமர் பேசுகின்ற பேச்சுகளும் வாக்குறுதிகளும் ஜும்லா தானா? வேலை வாய்ப்பு கொடுக்கலை என்று கேட்டால் பகோடா விட்டு பாருங்க, நாள் ஒன்றுக்கு 200 ரூபாய் கிடைக்குங்கிறாரு. இந்த மக்களை மக்களாக அவர்கள் மதிப்பது கிடையாது. சாதனைகளை சொல்ல முடியாத நிலையில்தான் உடனே அயோத்தியில ராமன் கோயில்கிறார். 1800 கோடி செலவில். நல்ல நம் கண் முன்னால, போன நூற்றாண்டு இல்லை, நம் கண் முன்னால 1992 பட்டப்பகலில் பிஜேபி தலைவர்களுடைய வழிகாட்டுதலில் சங் பரிவார்கள் 450 ஆண்டு காலம் வரலாறு படைத்த ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய வழிபாட்டு தலத்தை உடைத்தார்கள். உடைத்தவர்கள் பின்னாலே பிரதமரானார், துணை பிரதமரானார், கேபினட் அமைச்சர்களானார்கள். அந்த தவறை குற்றத்தை செய்த யாராவது ஒருவரால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா? நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு காங்கிரசுடைய பிரமுகர் சொன்னார், கன்னியாகுமரியில் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 133 அடி உயரத்தில் திருவள்ளுவர் சிலை உண்டாக்கினார். 133 அதிகாரம் திருக்குறள் இருக்கிறது என்று நேற்று முதல் நாள் அந்த இடத்தில் திடீரென்று ராமர் கொடியை பறக்க விட்டிருக்கிறார்கள். முயற்சிச்சாங்கன்னு சொல்றாரு, முயற்சிக்கல, பறக்க விட்டுட்டாங்க. உடனே திராவிட கழகத்தோடும் மற்றவர்களும் காவல்துறையில் புகார் கொடுத்திருக்க பின்னால அது அகற்றப்பட்டு விட்டது. ஆனால் நேற்று என்ன செய்திருக்கிறார்கள்? அந்த ராமன் உருவத்தை எடுத்து விட்டு காவி கொடியை பறக்க விட்டிருக்கிறார். நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? இங்கே இருக்கிற ஒரு ஆளுநர் திருவள்ளுவருக்கு காவி உடை உடுத்துகின்றார். நம்முடைய முதலமைச்சர் அழகா சொல்லியிருக்காரு, தயவு செய்து இந்த ஆளுநரை மாற்றி விடாதீர்கள். ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இவர் பேச பேசதான் கொஞ்ச நெஞ்ச பேராவது இந்த பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாராவது நிச்சயமாக அந்த முடிவுக்கு வரமாட்டார்கள். அவர் பிஜேபியினுடைய பிரச்சார செயலாளர் இல்லையோ, இந்திய கூட்டணியுடைய வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக பாடுபடுகின்ற, முழுமூச்சாக பாடுபடுகின்ற ஒரு பிரச்சார செயலாளர் தான் இந்த ஆளுநர் என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நாட்டின் நிலைமை எவ்வளவு மோசமாக போய்கொண்டிருக்கிறது. சிபிஎம் சேர்ந்த மக்களை உறுப்பினர் அழகாக சொன்னார், ஜான் பிரிட்டன் சொல்லியிருக்கிறார், நாங்க விரும்புவது காந்திராம், நீங்க விரும்புவது நாதுராம், எந்த ராம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதை விட கனிமொழி எம்பி ஒன்று அழகாக சொல்லியிருக்காங்க, இந்த நாட்டிலே ராமராஜ்யம் வேண்டாம், பெரியார் ராமசாமி ராஜ்யம் வேணும்னு சொல்லியிருக்காரு. அப்படிதான் நடக்கும். இது திராவிட மண், பெரியார் மண், பொது உடைமை இயக்கம், இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம், ஒரு வேடிக்கை. 1925ஆம் ஆண்டில் தான் சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் தோற்றுவித்தார். 1925ஆம் ஆண்டில் தான் பொது உடைமை இயக்கமும் தோன்றியது. 1925ஆம் ஆண்டில் தான் இந்து மகாசபையும் தோன்றியது. ஒரு நூற்றாண்டு 25ல. ஆனா இங்க ஏன் சங் பரிவார் வரல, ஏன் இந்து மகாசபை வரல? சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கமும் பொது உடைமை இயக்கமும் அந்த நாட்டிலே உறுதியாக இருந்த காரணத்தினால் அவரால் தலையெடுக்க முடியவில்லை.
சதா மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம், கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால இங்க மக்கள் எல்லாம் விழிப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. என்ன சாதிச்சிருக்கீங்க? பசிப்பட்டின் பட்டியல உலகத்துல 93வது இடத்துல இருக்கும். இதுதான் இது சாதித்த மிகப்பெரிய சாதனை. அதனால அவங்க மக்கள்கிட்ட இருக்கின்ற பாமர பக்தியை பயன்படுத்தி, நல்லா நினைச்சு பார்க்கணும், மக்களிடத்தில் இருக்கக்கூடிய பாமர பக்தியை பயன்படுத்தி அதை காட்டி வாக்குகளை பறித்து விடலாம் என்று கருதுகிறார்கள். மற்ற மாநிலங்கள் எப்படியோ அது தமிழ்நாட்டில் ஈடுபடாது. போய் போய் ராமர் கோயிலை கட்டிருக்கிறாரு. வால்மீகி ராமாயணப்படி ராமனுடைய முடிவு என்ன தெரியுங்களா? சிராயு என்கிற நதியில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டான். நான் யாரையும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல, அந்த நிலைதான் இந்த பிஜேபி ஆட்சிக்கு ஏற்படுமோ என்று நினைப்பதற்கு நியாயம் இருக்கிறது. மதம் என்பது தனி மனிதன் பிரச்சனை. ஒருவனுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது என்னுடைய உரிமை. ஒரு ஆட்சியினுடைய வேலை இல்லை. செக்குலர் என்ற வார்த்தை என்ன பொருள்? தந்தை பெரியார் சொன்னார், ஒரு சொல்லுக்கு அந்த சொல் எந்த மொழியில் இருக்கிறதோ அந்த மொழியில் என்ன பொருள் இருக்கிறது என்று பார். செக்குலர் என்ற ஆங்கில சொல்லுக்கு அகராதியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? மதத்திற்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை. இவர் விருப்பமா? புதுசா விளக்கம், எல்லா மதத்தையும் சம்பந்தமா நினைக்கிறது. பெரியார் சொல்வாரு, கன்னி பொண்ணுன்னா எந்த ஆணோடும் தொடர்பு இல்லை என்று அர்த்தம். அப்படி இல்லை, கன்னி பொண்ணுன்னா எல்லா ஆண்களையும் சமமாக நினைப்பதாக அர்த்தம் என்று சொல்வது போல இந்த செக்குலர் மதசார்பற்ற தன்மை என்பதற்கு விளக்கம் சொல்லுகிறார். பெரியார் மாதிரி இவ்வளவு எளிமை யாரும் சொல்ல முடியாது. ஆகவே கடவுளை காட்டி மதத்தை காட்டி மக்களை மயக்கலாம். இந்த மயக்க பிஸ்கட் ஒன்று இருக்கு, ரயிலில் அடிக்கடி நீ கேள்விப்படுவீங்க. ரயிலில் போறவன் என்ன பண்ணுவான்? பிஸ்கட் சாப்பிட்டே இருப்பான். எதுக்கு உட்காந்துருக்க பயணிக்கின்றவங்க நல்லா நகையெல்லாம் போட்டிருப்பாங்க, அவங்களுக்கும் பிஸ்கட் கொடுப்பான். இவன் சாப்பிட்ட பிஸ்கட் வேற, அவனுக்கு கொடுக்குற பிஸ்கட் மயக்க பிஸ்கட்டு. சாப்பிட்டுவாங்க. கொஞ்ச நேரத்தில் மயக்க போட்டு கீழே விழுந்துருவாங்க. நகைகளை சொத்துக்களை திருட்டு போயிடுவான். அதை மாதிரி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி மதம் என்கின்ற மயக்க பிஸ்கட்டை கொடுத்துட்டு இருக்கு.
தந்தை பெரியார் 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே சொன்ன எச்சரித்த அந்த நிலைமை இன்றைக்கு வந்திருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே மக்கள் மத்தியிலே இந்த பிரச்சனையை கொண்டு செல்லுவோம். இது ஒரே ஆட்சியில் கடைசி ஆட்சியாக பிஜேபி இருக்க வேண்டும். எங்களை பொறுத்தவரை பேரு போடலன்னு அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, விஷயம்தான் முக்கியம். எங்கள் தலைவர் ஆசிரியர்கள் திருச்சியில் காலையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அரசியல் கட்சி இல்லை, கூப்பிடாமலே போவோம். பொது வாழ்க்கையில மானம் பார்க்காதே என்பதுதான் எங்களுக்கு தந்தை பெரியார் சொல்லிக் கொடுத்தது. ஆகவே நாட்டுக்கு தேவையான ஒரு முக்கியமான காலகட்டத்தை செய்கின்ற இந்த போராட்டத்திலே யார் அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் கருஞ்சட்டை வரும், குரல் கொடுக்கும், நாம் வெற்றி பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.